வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான முகாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இந்த முகாம்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் வரைக்கும் நடைபெறும் அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை நாள் வரைக்கும் இது இருக்கும், அதுக்கான கால அவகாசம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை சம்பந்தமான ஏகப்பட்ட சந்தேகங்களுக்கு பார்த்தீங்கன்னா தீர்வு இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த மகளிர் உரிமை தொகைக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா உங்கள் ஏரியாவில் நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் வந்து மூளைக்கு மூளை போட்டிருக்காங்க. ஸோ அந்த முகாமில் போயிட்டு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட விண்ணப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரியான ஆவணங்களுடன் நீங்கள் போனீங்க அப்படின்னா கரெக்டாக பத்து நிமிஷத்தில் உங்களால் விண்ணப்பிச்சிட முடியும். ரொம்ப அதிக டைம்லாம் வந்து எடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் போகும்போது எடுத்துகிட்டு போக வேண்டியது என்னென்னா ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, செல்ஃபோன் எண்ணு, உங்களுடைய வங்கி பாஸ்புக், இபி கனெக்ஷன் இருக்குது, அதாவது இபி கனெக்ஷன் கரண்ட் பில் இருக்கு இல்லையா, அப்படி அந்த கனெக்ஷன் உங்ககிட்ட பர்டிகுலராக தனியாக இருக்குது அப்படின்னா அந்த பில்லை எடுத்துகிட்டு போங்க. சப்போஸ் அப்படி உங்ககிட்ட இபி கனெக்ஷன் இல்லை, நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு சப்மீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் ஒத்த லைட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இபி பில் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற அந்த அவசியம் வந்து இல்லை. அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த விவரங்கள் எல்லாம் நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் எடுத்துகிட்டு போய் சமர்ப்பிச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் உடனே ஒரு டென் மினிட்ஸில் உங்களால் அப்ளை பண்ணிக்க முடியும். நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள இந்த கேம்ப் மூலியமா நீங்கள் விண்ணப்பிக்கிற இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து உடனே உங்களுக்கு வந்து தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க மறுபரிசீலனை பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது குடும்ப தலைவிகளுடைய அவங்களுடைய செல்போன் நம்பருக்கு உடனே வந்து குறுஞ்செய்தி அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அப்ளை பண்ண ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் விண்ணப்பம் வந்து வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்களுக்கு வந்து இதை மாதிரி மெசேஜுமே வந்து வரப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்த கேம்ப் வந்து எத்தனை நாள் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதாவது அஞ்சு பஞ்சாயத்துக்கு ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம்ப் வந்து போட்டிருக்காங்க. சில இடத்துல மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நாலு பஞ்சாயத்துக்கு ஒரு கேம்ப் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் படியுமே வந்து கேம்ப் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் வரைக்குமே உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல ஏதாவது ஒரு ஏரியாவில் கேம்ப் வந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். திங்கக்கிழமை மட்டும் கேம்ப் வந்து இருக்காது. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நம்ம கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கக்கூடிய மனு நாள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் குறை தீர்க்கும் நாள் அப்படின்னு சொல்லி சொல்றதுனால திங்கக்கிழமை மட்டும் இந்த கேம்ப் வந்து நடத்தாது. அதாவது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கான கேம்ப் வந்து திங்கக்கிழமை மட்டும் போட மாட்டாங்க. மற்ற எல்லா தினங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேம்ப் வந்து நடைபெறும். ஸோ கேம்ப் எங்கெல்லாம் நடக்குது, நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த இடத்துல நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு வீடியோ லிங்கை நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட்லேயே வந்து கொடுக்குறேன். நீங்கள் அந்த லிங்க் உள்ளார போயிட்டு எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படிங்கிறத டெய்லி நீங்கள் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல போயிட்டு கூட நீங்கள் உங்களுக்கான ஃபார்மை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம். அதே போல் இந்த ஃபார்ம் வந்து அதாவது ஒருத்தவங்க வந்து இப்போ வேற ஒரு மாவட்டத்து, இப்போ ஒரு மாவட்டத்தில் இன்னொரு மாவட்டம், இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு கரூர் மாவட்டத்தில் உள்ளவங்க இப்போ நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து நீங்கள் வந்து வெக்கெட் ஆயிருக்கீங்க, ஜஸ்ட் இங்கே நீங்கள் தங்கியிருக்கீங்க, விருந்தாடியாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த முகாமில் நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பங்கு பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் எங்கே வேணாலுமே நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் வந்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் இல்லை, இந்த கேம்ப் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஒரு நாற்பத்தி ஏழு சான்றிதழ் வாங்குறதுக்காக இருந்தாலும் சரி, இதே மாதிரி ஒரு நாற்பத்தி ஏழு கா ஏழு சேவைகளை வந்து இவங்க வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க.
இந்த திட்டம் மூலயமா நீங்கள் கொடுக்குற எந்த ஒரு சேவையுமே ஈஸியாக ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நமக்கு உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நீங்கள் பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், அது மட்டும் இல்லை பட்டா மாற்றுதல், பட்டா பெயர் மாற்றுதல், இல்லைனா பட்டா முகவரி மாற்றம், அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி எக்ஸஸ் எக்ஸஸாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு சேவைகள் வந்து இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறது நீங்களே வந்து செக் பண்ணிக்க முடியும். அதுக்கான வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட்லேயே கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதில் சொன்ன மாதிரி அதுக்கு தேவையான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களால் உடனே உடனே அப்ளை பண்ணிக்க முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா போன டைமில் ஒரு வீட்டில் ஒரு ஒருத்தவங்க வந்து ஓஐபி வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க இந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. சப்போஸ் அப்படி அப்ளை பண்ணாலும் எலிஜிபிள் ஆகாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்கன்னா திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதே போல் என்னன்னா இப்போ ஒரு வீட்டில் எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா இப்போ ஒரு வீட்டில் ஒருத்தவங்க ஓஐபி வாங்குறாங்க அப்படின்னா அவங்க இந்த ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு விண்ணப்பிக்க முடியாது. இப்போவும் அதே தான் சேம். பட் பின்ன எப்படி இது வந்து எலிஜிபிள் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க இப்போ ஒரு ஃபேமிலி, ஒரு மாமியார் அல்லது அவங்களுடைய அம்மா ஓஐபி வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேற ஒரு பெண் உறுப்பினர், இருபத்தி ஒரு வயது நிரம்பிய வேற ஒரு பெண் உறுப்பினர், அவங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு வயது கண்டிப்பாக வந்து நிரம்பி இருக்கணும். ஓகேவா? அவங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது எலிஜிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா ஒரு வீட்டில் மாமியாரோ இல்லை அல்லது அவங்களுடைய அம்மாவோ ஓஐபி வாங்குறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு பெண், அதாவது இருபத்தி ஒரு வயது நிரம்பிய இன்னொரு பெண், அவங்க வந்து இந்த பணத்துக்கு வந்து அப்ளை பண்ணும்பொழுது அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் எலிஜிபிள் ஆகும். பட் ஓஐபி வாங்குற அதே பர்சன் பேரில் நீங்கள் வந்து மறுபடியும் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கிடைக்காது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வேற ஒரு பெண் உறுப்பினருக்கு இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ போன டைம் பார்த்தீங்கன்னா ஓஐபி வாங்குற ஒரு குடும்பம் அப்படின்னாலே அந்த குடும்பத்துக்கு கிடையாது அப்படின்றாங்க. இந்த தடவை வந்து ஓஐபி வாங்கினாலும் சரி அந்த குடும்பத்தில் இருக்கிற வேற ஒரு பெண்ணுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது குறித்து உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கேம்பில் இப்போ லாஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ண கேம்பில் வந்து ஒருத்தவங்க வந்து ஒன்று கேட்டிருந்தாங்க. என்னன்னா நான் முன்னால் வந்து அப்ளை பண்ணேன், எனக்கு அமௌண்ட் வரல, நான் திரும்பி மேல்முறையீடும் பண்ணேன், அப்பயும் எனக்கு அமௌண்ட் வரல, நான் வந்து இந்த கேம்பில் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அதுக்காக தான் இந்த கேம்பே. ஓகேவா? இவங்க இப்போ சில பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா அதான் போன தடவை அப்ளை பண்ணி நமக்கு வந்து வரலையே, பின்னையே இந்த தடவை அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் போன தடவை சொத்து மதிப்பு அந்த நஞ்சை புஞ்சை நிலம்லாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னால் சொன்னதை விட இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓஐபி உள்ளவங்களுக்கு அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தவங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கரண்ட் பில் போன தடவை வந்து ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து அது வந்து அந்த அளவு அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வாடகை வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரண்ட் பில் முக்கியம் இல்லை. சப்மீட்டர் இருக்குது ஒரு வீட்டில் அப்படின்னா அவங்களுக்கும் கரண்ட் பில் நம்பர் அவ்வளோவா முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதுனால இதை மாதிரி ஏகப்பட்ட தளர்வுகள் வந்து இந்த முறை வந்து நடைபெற்றிருக்கு. ஸோ அதனால் போன தடவை உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருந்தாலும் கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. அவங்க சொன்ன எலிஜிபிள் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்கன்னா, நாங்கள் அப்ளை பண்ண உடனே எங்களுக்கு மெசேஜ் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் வந்து ஃபார்ம் கொடுத்துருக்கீங்க. ஃபார்ம் கொடுத்தது என்ன பண்ணுவாங்க, உடனே நாங்கள் வந்து டைப் பண்ணி மொபைல் மொபைலில் வந்து உடனே அந்த ஆப்பில் வந்து நாங்கள் டைப் பண்ணி ஏற்றிடுவோம். ஏற்றின உடனே உங்களுக்கு மெசேஜ் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. ஸோ நாங்கள் அனுப்புறதை அங்கே மேலிடத்துல வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி வெரிஃபை பண்ணும்போது தான் உங்களுடைய விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து அனுப்புவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு வெரிஃபிகேஷனுக்கு அது போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான விண்ணப்பதாரராக ஏற்றுக்கொள்ளப்பட்டீர்கள் அப்படின்னு உங்களுக்கு இன்னொரு எஸ்எம்எஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி. போன டைம் அந்த மாதிரி தான். போன டைம் என்ன ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணாங்களோ சேம் அதே தான் இந்த டைமும் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ண அங்கே அப்ளிகேஷன் கொடுத்த உடனே உங்கள் மொபைலில் எடுத்து மெசேஜ் வந்துருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. நீங்கள் இந்த ப்ரூஃப் மட்டுமே நீங்கள் வந்து கேம்புக்கு வந்து எடுத்துகிட்டு போனால் போதும். ஃபார்ம்லாம் அங்கே முன்னாலே எழுதிட்டு இருப்பாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு ப்ரூஃபை கொடுக்கும்பொழுது அவங்களே அந்த ஃபார்மில் ஃபில்லப் பண்ணி உங்கள் கையில் ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அந்த ஃபார்மை ஒன்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வெரிஃபிகேஷனுக்கு அதில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்ககிட்ட வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபார்மில் நிறைய மிஸ்டேக் இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணணும். சப்போஸ் இந்த ஃபோன் நம்பரில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு எஸ்எம்எஸ் வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஏதாவது மிஸ்டேக்காக இருந்ததுன்னா அங்கே வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஒன்ஸ் மறுபடியும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொடுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. நான் அதுக்கு என்ன ஆன்சர் என்கிட்ட இருக்கோ அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.